ஏ சார், பாதுகாப்பு வந்த இடத்துல சரக்கு போடலாமா? ஆ, இல்லை, பாதுகாப்புக்கு வந்த இடத்துல சரக்கு போட்டு நிற்கலாமா டியூட்டியில்? ஆ, சும்மா நிற்கிறீங்களா? இங்கே எதுக்கு இங்கே உட்காந்துருக்கிய? புரியல. அவர் பாதுகாப்பு உட்காந்துருக்கிய, அப்புறம் ஏன் இவ்வளோ மது போதையில் உட்காந்துட்டு ரோட்டில் போகிறவங்களாம் ஏன் மறைக்கிறிய?
தெரிஞ்ச வந்தாப்புல,
புரியல.
தெரிஞ்சவங்க வந்தாங்க,
யாரு?
ஃப்ரெண்டு.
எப்படி எல்லாத்தையும் மறைக்கிறிய? ஏன் மறைக்கிறிய? உங்களை வெஹிக்கிள் செக்கப் பண்ண சொன்னாங்களா?
இல்லை, ஃப்ரெண்டு வந்தாப்புல.
என்னங்க இப்போதான் ஒருத்தரை ஹெல்மெட்டு போடலை அப்படின்னு சொல்லி ஒருத்தரை மறைச்சிருக்கே, ஃப்ரெண்டுன்னு சொல்றிய. சரக்குல முதல்ல யூனிஃபார்மில் சரக்கு குடிக்கலாமா?
சரக்கு யாருமே சாப்பிட்ருக்காங்க.
ஆ
இப்போ கூட்டி போய் சொல்லுங்கள், செக் பண்ண சொல்லுங்கள்.
ஆ, குடிக்கலையா?
என்ன குடிக்கலண்ணே, தண்ணி அடிக்க விட்டாச்சுண்ணே.
ஆ, விட்டுட்டீங்களா?
தண்ணியை விட்டு ஒரு 15, ஆமாம் 20-30 நாள் ஆச்சு.
அப்போ ஏன் வளர்றிய?
உடம்பு எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி
ஆ,
மண்டை எடுத்து உங்களுக்கு தெரியும், காமிக்கிறேன்.
ம்,
ஞாபகம் இப்போ உங்களை பார்த்து நாளைக்கு மறந்துடுவேன்.
அப்படியா? சரி சரி.
அப்படி
உங்கள் பேர் என்னண்ணே? கேட்டார் அவரு.
சரக்கு போட்டு 1000 ரூபா கொடுங்க, இந்தாங்க எல்லாரும் இருக்க. என்னப்பா சொன்னார்?
எதுக்குண்ணே கேட்டார்? என்ன எப்படி இருக்கார் அவரு?
இதில் போதில் இருக்கார். அதான் நான் டிஎஸ்பி அடிக்கிறேன், எஸ்பி இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்
என்னண்ணே கேட்டாரு?
இது தலைவசம், நான் இங்கே பாதுகாப்பு இருக்கிறேன், ரூபா 1000 ரூபா கொடுங்க, இங்கே கொடுத்துட்டு போங்க.
ஆ, எது கேட்டார்? எதுக்கு கேட்டாருண்ணே?
எது கேட்டாலும் தெரியல.
ஆ, உங்கள் பேருண்ணே?
என் பேர் கவர்மே.
எந்த ஊருண்ணே?
மானாமதுரை அருணாச்சி கணக்கு பிள்ளை.
எங்கேருந்து எங்கே போனீங்க?
நான் பணம் வாங்க போனேன், கல்லு காசு வாங்க போனேன் கட்டடத்துக்கு இன்ஜினியர்கிட்ட.
சரி சரி. ஆ
இந்த மாதிரி மறைச்ச நில்லுங்க, வண்டியை இது பணம் கொடுங்க 1000 ரூபா, ஏன் இது போடல, நான் இங்கே பாதுகாப்பு இருக்கேன்.
ஆ, ம் ம், கேளுங்க, எதுக்கு 1000 ரூபா கேட்டோம்?
எதுக்கு சார் கேட்டீங்க?
புரஸ்காரம் வந்து
சார் சரியா, எதுக்கு கேட்டீங்க? இந்த எல்லாம் இருக்காங்க சார். இந்த பையன் இந்த எல்லாம் என்ன சார் சொன்னாப்ல? இந்தா 1000 ரூபா கேட்டார்ல,
இந்த
1000 ரூபா என்கிட்ட கேட்டார். சொல்லி நான் நினச்சேன் வேண்டாம் அப்படின்னு. சரி வந்து பார்த்தா கிட்ட வந்தால் சரக்கு போட்டிருக்காப்புல. 1000 ரூபா நீங்கள் கேட்கலாமா?
நான் 1000 ரூபா கேட்டேன்.
இந்த இல்லைப்பா, இந்த பசங்கள்ட்ட கேளுங்க, எல்லாத்தையும் கேளுங்க.
1000 ரூபா கேட்டேன்.
1000 ரூபா கொடுத்து போங்க. அந்த இங்கே என்ன சார் சொன்னாப்புல? 1000 ரூபா கொடுத்து போங்க அப்படிங்களா இல்லையா? நீங்கள் சரக்கு போட்டு இப்போ டியூட்டியில் போய் சரக்கு போட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா வர வண்டி எல்லாம் மறிக்கலாம் நீங்கள். வாங்கி இப்போ பந்தோஸ் போட்டிருக்காங்க எங்கண்ணே 1000 ரூபா கொடுங்க.
ம்.
ஏன்
1000 ரூபா கேட்டேன்.
ஆமாம் இல்லை, அந்த எல்லாரும் இருக்காங்க, எல்லாத்தையும் கேளுங்க. எல்லா பசங்க சொல்கிறாங்க.
சார் உங்களுக்கு ரூல்ஸ் இல்லையா சார்? சார் உங்களுக்கு ரூல்ஸ்லாம் கிடையாதா? ஹெல்மெட் எங்க உங்களுக்கு? நீங்கள் போலீஸ்னா உங்களுக்கு ரூல்ஸ் இல்லையா? உங்களுக்கு போடணும் sir. Drink and drive, helmet எல்லாத்துக்கும் உங்களுக்கு ரூல்ஸ் போடணும்.
ஆமாம்,
யார் உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தா?
இப்போ எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஆ உங்களுக்கு வந்து இப்போ drink and drive case book பண்ணணும், இல்லைன்னா ஹெல்மெட் புக் பண்ணணும்.
அவன் பசங்களை சொல்கிறாங்க சார். பசங்களை 1000 கேட்டார்.
நீங்கள் என்ன போகிற வரவெல்லாம் மறைச்சிட்டு என்னத்துக்கு அமௌண்ட் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நீங்கள் போலீஸ்னா போலீஸாக சார், நீங்கள் எப்படி நீங்கள் தண்ணி போட்டு நீங்கள் வந்து என் வண்டியை பற்றி என்ன சார் சொன்னீங்க?
ஆ டியூட்டியை மறைச்சிக்கிட்டு டியூட்டியில் வந்து போதை பண்ணிக்கிறதே தப்பு
1000 ரூபா கேட்டீங்க என்ன நீங்கள் போதை போட்டு? கேட்குறேன் என்ன இல்லை எல்லாரும் கேட்டாங்க கேளுங்க. மாதிரி சரக்கு போட்டுட்டு நீங்கள் வந்து 1000 ரூபா கேட்டீங்க, என்னங்க அர்த்தம் அது?
சார். நீங்கள் வாங்க சார், சார் மெடிக்கல் காலேஜ் வாங்க, உங்களை வேணால் செக் பண்ணுவோம். உங்கள் இதில் பிளட்ல சரக்கு இருக்கா இல்லையான்னு பார்த்துடலாம்.
ஆ
வாங்க கிளம்புங்க சார், நான் சர்டிஃபிகேட் வாங்கி தரேன். வாங்க சார், கிளம்புங்க சார், வாங்க.
வாங்க போவோம், கூட்டி போங்க சார்.
எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போறீங்கல்ல, கிளம்புங்க, வாங்க.
சார்
மட்டும் இல்லை, உங்க
வா ஏறுங்க, வாங்க வாங்க சார், வாங்க, பின்னாடி உட்காருங்க, போவோம்
வாங்க. சரக்கு போட்டு இந்த பேப்பர்காரன் வந்தாங்க. சரக்கு போட்டு வண்டியை மறிச்சு தண்ணியை போட்டு
சார். வாங்க முதல்ல, நீங்கள் கிளம்புங்க, வாங்க. உங்களை வாங்க, உங்களுக்கு டெஸ்ட் பண்ண வாங்க, கிளம்புங்க முதல்ல.
ரோஸ் நகரில் தான் பேப்பர் இந்த கம்பி உங்கள் போய் எல்லாம் அடிச்சுட்டு இருக்காங்க. 1000 ரூபா குடியா அப்படின்ட்டாப்புல. இப்போ கதிரச்சி அடிக்கணும் சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி பத்திர நிறுவனம் வந்துட்டாங்க.
இல்லை இல்லை முதல்ல வாங்க, நீங்கள் முதல்ல வாங்க, மெடிக்கல் காலேஜ் வாங்க, வாங்க.
சார் சார்
நான் முதல்ல உங்களை வாங்க, முதல்ல செக் பண்ண வாங்க, நீங்கள் வாங்க.
மூணு
ஆ யாரு?
மூணு
இல்லை
இல்லை அது எல்லாம் இது பண்ணியாச்சு.
எல்லாத்தையும் மறைச்சு காசு வாங்கி வச்சுருவாங்க.
ஆ.
குடிச்சாதான் அவரு இப்படி குடிச்சு ரசிச்சு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு வந்து கூட கேட்டாரு, அவர் வெளியே போயிட்டாரு.
ஆ.
வந்தோடனே ஒரு போலீஸ் கேட்டோடனே எப்படிலாம் குடிக்கலாமாப்பான்ட்டு ஒரு போலீஸ் கேட்டாரு.
ஆ.
அதோட வந்துட்டாரு அவர்.
இப்போ என்ன பண்ணாரு?
எல்லாத்துட்டையும் காசு வாங்கிட்டு இருந்தார். ஒரு டாடா ஏசியை மறைச்சு 1000 ரூபா வாங்கிட்டாரு.
ஆ.
அப்புறம் போகிறவங்கள்ட்ட வாண்டு இந்த ஒரு அண்ணன் வந்து கேட்டு போனார், அவங்கள்ட்ட வாங்குறேன் டெய்லி. இந்த இங்கே வந்தால் உட்காந்துட்டா கேட்டோம்னா அந்த எனக்கு சொல்லி கொடுத்துருக்கா 10 வண்டியை மறைச்சி 10 வண்டியோட நம்பரை எழுதுன்ட்டு சொல்லியிருக்காங்கன்ட்டு அந்த உட்காந்து உட்காந்து மறைச்சிக்கிட்டு இருந்தார்.
ம். ஆ.
அவ்வளோ.
சரி, ஓகே.